Welcome back to Tejus channel. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் Durga. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சின்ன நெக் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டூடெண்ட்க்கு வந்து டீச் பண்ணும்போது அப்படியே நம்ம வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எப்படி மெஷர்மெண்ட்டோட நெக் கட் பண்ணுறது, நெக் டிசைன் கட் பண்ணுறது. ஸோ எப்பயுமே வந்து நார்மலாக வந்து லீஃப் கட்டு ரவுண்டு அதே வந்து எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ வேறு வேறு நெக் டிசைன்ஸ் பண்ணும்போது அது கரெக்டாக வருமோ வராதோ அப்படின்றது ஒரு பயம் இருக்கும். ஸோ நம்ம இப்போ பண்ணியிருக்கிறது வந்து இந்த நெக் டிசைன்ஸ் தான். ஸோ ஆக்சுவலி வந்து சிம்பிள் தான் இது. பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளாட் நம்ம மேலே வச்சு பார்க்கும்போது இந்த டிசைன்ஸ் வரும். ஸோ இது வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறது, எந்த மெஷர்மெண்ட்டில் வந்து கட் பண்ணால் இது கரெக்டாக வரும் அப்படின்றத நான் வந்து மெஷர்மெண்ட் காமிக்கிறதும் இல்லாமல் ஸ்டிச்சிங்கும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த டிசைன் தான் இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். ப்ளூ கலரில் இருக்குல்ல, அந்த டிசைன் தான் கட் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஆக்சுவலாக வந்து இது வந்து ட்ரெஸ்ஸுக்கு கட் பண்ணியிருக்கிற நெக்கு. ஸோ இதையே வந்து நம்ம பேக்குக்கு ப்ளவுஸ்க்கு கட் பண்ணும்போது நம்மளோட நெக்கோட விர்த்து வந்து டிஃப்ரெண்ட்டாகும். இப்போ வந்து நம்ம ட்ரெஸ்ஸுக்குன்றதால நம்ம எவ்வளோ வைக்க போகிறோம்னா 6 இன்ச்சஸ் வைக்க போகிறோம்.
6 இன்ச்சஸ்.
ஸோ 3 இன்ச்சஸ் விர்த்தில் வந்து நம்ம நெக் ஃபினிஷிங் பண்ண போகிறோம். அதாவது பாருங்கள், 6 இன்ச்சஸ் ஃபுல்லாக ஷோல்டர் வச்சுட்டு 3 இன்ச்சஸ் வந்து நம்ம நெக் விர்த்து வச்சு அந்த டீப் வந்து 7.5 அவ்வளோதான் வரும். ஸோ மேக்ஸிமம் வந்து 7.5, 8 போனால் ரொம்ப டீப் ஜாஸ்தியாகிடும் ட்ரெஸ்ஸுக்கெலாம். ஸோ 7.5, 6.5, 7 அந்த மாதிரி இன்ச்சஸில் வச்சாவே போதுமாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு 7, 7.5 வச்சு இதை வந்து பண்ணி ஃபினிஷ் பண்ண போகிறேன். பாருங்கள், 3 இன்ச்சஸ் விர்த்து வச்சாச்சு. ஸோ அதே சேம் வந்து அந்த 3க்குள்ளேயே வந்து நம்ம ஸ்கொயர் டவுன் பண்ணிப்போம். ஓகேவா? அந்த 3க்குள்ளேயே வந்து நம்ம 3 இன்ச்சஸ் விர்த்து, 7.5 இன்ச்சஸ் டீப்பு. ஸோ இதுக்குள்ளேயே தான் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம் நெக் டிசைனை. ஸோ இது ஜஸ்ட்டு வந்து ஒரு நார்மல் பீஸில் தான் நான் காமிக்கிறேன். ஸோ ஏன்னா வந்து நம்ம நிறைய நெக் டிசைன்ஸ் வந்து இப்போ கிளாஸ்க்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டியதாக இருக்கிறதால, ஸோ நம்ம எல்லாம் ட்ரெஸ் ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. நம்மளோட வீடியோஸில் வந்து நிறைய ட்ரெஸ் ஸ்டிச்சிங்லாம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இதுக்கு எப்படி மெஷர்மெண்ட் வைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு அப்படியே நான் டீச் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி டிசைன் வந்து வரும். ஸோ அதை வந்து நம்ம எப்பயுமே வந்து அந்த டிசைன் பேட்டர்னை வந்து நம்ம நான் எப்படி எந்த மாதிரி ஆப்போசிட்டாக வச்சுருக்கணும் அந்த மாதிரி வச்சுக்கணும்.
ஸோ இது எப்படி மெஷர் பண்ணுறதுனாக்கா, இது டோட்டல் 3. ஸோ 3ல் வந்து பாதி.
இப்போ இது நெக் கீழே வந்து விர்த் 3யாக இருக்கிறதால அதை டிவைட் பண்ணிங்கன்னா பாதி பண்ணிக்கணும்.
ஸோ பாதியை வந்து நம்ம இப்படி ஒரு ஷேப் பண்ணிக்கலாம்.
1.5ல் ஒரு மார்க் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் அதை அப்படியே கிராஸாக போடும்போது 1.75 மாறும்.
திருப்பி இங்கே பேலன்ஸ் இருக்கிறது இங்கே ஷேப் பண்ணிக்கலாம்.
திருப்பி வந்து இன்னொரு கிராஸ் வந்து 1.75 மாறும்.
ஸோ 1.75 1.75 அந்த மாதிரி வரும்.
அதில் என்ன டிசைன் இருக்கோ அதை அப்படியே நம்ம பார்த்து பக்கத்துலேயே வச்சு அப்படியே பண்ணணும். இல்லைனா கூட நம்ம ஒரு ட்ரா பண்ணி வச்சுக்கிட்டோ இல்லை கூகுள்லேருந்து எடுத்திங்கன்னா கூட அதை பிரிண்ட் அவுட் வச்சுக்கிட்டோ பண்ணணும்.
இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி
அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள்.
ஷேப், அதாவது இப்போ திருப்பி இதுக்கு வந்து நம்ம 2 இன்ச்சஸ் சென்டர் பண்ணிவிட்டு ஒரு சென்டர், இது ஒரு சென்டர் மார்க்கு.
இந்த லென்த்தில் வந்து 2 இன்ச்சஸ் எல்லாமே மெஷர்மெண்ட் பண்ணி பண்ணும்போது தான் வந்து கரெக்டாக வரும். 2 இன்ச்சஸ் வச்சுட்டு அதுக்கு பாதி வந்து 1 இன்ச்சஸ்.
இதுக்கப்புறம் இங்கே ஒரு 1 இன்ச்சஸ்.
அதுக்கப்புறம் அந்த 1 இன்ச்லேருந்து எதிர்க்க வந்து ஒரு 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி, ஸோ இது எல்லாத்தையும் நம்ம இப்படி ஜாயின் பண்ணும்போது இது வந்து 1.5 1.5 வரும்.
ஸோ அப்போ இப்படி வந்து
ஏன்னா நம்ம கிராஸில் போச்சுன்னா கொஞ்சம் வந்து பெருசாக வரும். ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது ஒரு மெஷர்மெண்ட் வரும், கிராஸாக இருக்கும்போது ஒரு மெஷர்மெண்ட் வரும். ஸோ அவ்வளோதான். ஸோ சிம்பிள் தான்.
இது ஃபஸ்ட்டு இது 3 இன்ச்சஸ் எவ்வளோ இருக்கும் மார்க் பண்ணிக்கணும்.
திருப்பி ஒரு வாட்டி பார்க்கலாம். 3 இன்ச்சஸ்ஸு, அதுக்கப்புறம் அது சென்டர் மார்க்கிங்கு, அப்புறம் அதை கிராஸாக போடும்போது 1.7, திருப்பி அந்த கிராஸ் போடும்போது 1.7 வந்துடும்.
அதோட சென்டர் 1.5. ஸோ இப்படி பண்ணும்போது அது 1.7, இப்படி பண்ணும்போது அது வந்து 1.7 ஆகிடும், 1.75 ஆகிடும்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த மேலே பாயிண்ட்லேருந்து கீழே அந்த பாயிண்ட்லேருந்து 2 இன்ச்சஸ்ஸு.
இப்போ அதே மாதிரி இங்கேருந்து இங்கே ஒரு 2 இன்ச்சுக்கு வச்சுக்கிட்டு இதுக்கு சென்டர் 1 இன்ச்சு, அது திருப்பி இங்கே பண்ணும்போது இது ஒரு 1.5, இது ஒரு 1.5.
ஸோ அதுக்கு சென்டர் 1 இன்ச்சஸ்ஸு, அந்த சென்டருக்கு ஆப்போசிட்டு 1 இன்ச்சஸ்ஸு. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம க்ளோஸ் பண்ணும்போது 1.5 1.5ல் க்ளோஸ் பண்ணுவோம்.
ஓகேவா ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதுலேருந்து நம்ம அந்த ஷேப் வந்து அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட வேண்டியதான்.
ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த என்ன ஷேப் இருக்கோ, நமக்கு எப்படி கை வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அது மாதிரி பிரகாரம் அப்படியே வச்சு நம்ம அந்த ஷேப் வந்து போட்டுடணும்.
இந்த ஷேப் வந்து இப்படியே இருக்கிறது வந்து அவ்வளோதான்.
பாருங்கள், இவ்வளோ தான் ட்ராயிங்கு.
இப்படி கொடுக்கும்போது கரெக்டாக வந்து அந்த இது வந்து நீட்டாக வந்துடும்.
ஸோ இது போடுறது மட்டும் இல்லாமல் இதை கரெக்டாக வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ இந்த நெக் வந்து ஃபினிஷிங் பண்ணணும். இப்போ எப்படி கட் பண்ணுறோம், இதை கட் பண்ணிவிட்டு எப்படி ஃபினிஷ் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம்.
ஸோ இதுக்கப்புறம் கரெக்டாக வந்து அதை நம்ம அப்படியே அதே லைன்லேயே ஆன் the line வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். எந்த டிசைனாக இருந்தாலும் நம்ம கரெக்டாக பண்ணும்போது தான் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து மார்க் ஒரு இடத்துல போட்டு கட்டிங் வேறு இடத்துல பண்ணாக்கா டோட்டலாக வந்து சேஞ்சஸ் ஆகிடும், ஷேப் வந்து சேஞ்சஸ் ஆகிடும்.
வந்துச்சு. அதே மாதிரி இந்த பக்கம்.
ஸோ அதனாலேயே வந்து ஷேப்லாம் சரியாக வரலன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இந்த டிசைன்ஸ்லாம் ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ பர்ஃபெக்டாக கட் பண்ணுறாங்க, ஸ்டிச் பண்ணுறாங்க தெரியும் அப்படின்னாக்கா கரெக்டாகவே வரும், நல்லாவே இருக்கும் லுக்கு பார்க்கும்போது.
ஸோ முடிஞ்சிச்சு. இப்போ பின்னாடி
ஸோ இதை நம்ம பேக் ப்ளவுஸுக்கு நம்ம பண்ணுறதா இருந்தால் நெக் விர்த்து வந்து 2.5 வச்சுக்கிட்டு அதில் பண்ணும்போது நல்லா வரும். ஸோ ஏன்னா வந்து நம்ம டீப் நிறைய வைப்போம் பேக்கில். அதாவது ப்ளவுஸாக இருந்தால் நெக் டீப் வந்து 8.5 9 அந்த மாதிரி போகும். அதாவது நம்ம ட்ரெஸ்ஸாக இருந்தால் நம்ம வந்து அவ்வளோ நெக் டீப் வைக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம இது வச்சுருக்கிறது 7 to 7.5 வரைக்கும் வச்சு இந்த நெக் வந்து டிசைன் வந்து ஃபினிஷ் பண்ணலாம்.
இது எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
ஸோ கட் பண்ணி எடுத்த பிறகு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து லுக் வரும். ஸோ இது எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது மைக்ரோ டாட் ஃபியூசிங், ஓகேவா? ஸோ இதில் வந்து ஹார்டான ஃபியூசிங் இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நம்ம பண்ணும்போது ரொம்ப ஹார்டான டிசைன்ஸை கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஹார்டான கேன்வாஸ் யூஸ் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி round neck, square neck, leaf cut neck அதுக்கெலாம் வந்து ஓகேவாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நெக்குக்கு வந்து மைக்ரோ டாட் வந்து அதுவும் லிட்ரலி வந்து கொஞ்சம் கிளாத் மாதிரியே இருக்கிறதால நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக வந்து ஃப்ளெக்சிபிளாக வந்து உட்காரும்.
அதுக்கப்புறம் நம்ம இதே மாதிரி வந்து சேம் மார்க்கிங் வந்து ட்ரா பண்ண மாதிரியே பண்ணிவிட்டு அவுட்டரில் வந்து ஒரு 1.5 இன்ச்சஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஃபியூசிங் விட்டு கட் பண்ணணும். அப்போ தான் அது நம்ம ஸ்டிச் அண்ட் டேர்ன் பண்ணும்போது நமக்கு ஃபியூசிங்கும் வேணும். நம்ம இந்த ஃபியூசிங்கில் திருப்பி வந்து கிளாத் மேலே வச்சு அயன் பண்ணிவிட்டு திருப்பி வந்து அதை கொஞ்சம் கிளாத் மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ராசஸ் பண்ணுவோம். ஸோ சேம் வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணமோ அதே மாதிரியே தான் வந்து ஃபியூசிங்லேயும் கட் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ சேம் தான். அதில் அந்த நம்ம ட்ராயிங் எங்கே போட்டிருக்கீங்க அங்கே கட் பண்ண வேண்டியதான். ஸோ ஒரு சில இடத்துல கேமரா வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆன மாதிரி ஆயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து எவ்வளோ கிட்ட எடுத்து வச்சாலுமே வந்து நம்ம அது பார்த்து மைன்யூட்டாக இருக்கிற ஒர்க்குன்றதால நம்ம வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணி தான் பண்ணணும். ஸோ அந்த டைமில் வந்து கேமரா இருக்கிறதையே நம்ம மறந்துடுவோம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. ஸோ சும்மா வந்து ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணுறதை விட மெஷர்மெண்ட்டோடு டீச் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக பண்ணலாம். மேக்ஸிமம் சுடிதாருக்கு நெக் விர்த்து வந்து எல்லாருமே வந்து 3 தான் வைப்பாங்க. அதுக்கு மேலே வந்து 6.5 வைக்கணுன்னா கூட உங்களுக்கு ஷோல்டரு நீங்கள் வந்து ஷோல்டர் பட்டியில் விட்டுடலாம். நெக் விர்த்து வந்து எப்பயுமே 3 இருந்தாவே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் எல்லா மெஷர்மெண்ட்டுக்குமே. இப்போ வந்து நம்ம சுடிதாருக்கு நம்ம இந்த ட்ரெஸ்ஸு இந்த ஸ்லீவ் கட் பண்ணும்போது இந்த நெக்கு கட் பண்ணும்போது நம்ம வந்து லைனிங் வந்து நம்ம அதோட லைனிங்கே பேலன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம லைனிங் வாங்கும்போதே ஒரு 2.5 மீட்டர் அப்படி வந்து வாங்கிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஸ்லீவுக்கு, டாப்புக்கு, அப்புறமா வந்து இந்த மாதிரி நெக் ஃபினிஷிங் பண்ணுறதுக்கும் நமக்கு லைனிங் வந்து தேவையாக இருக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி வந்து பார்த்து நீங்கள் லைனிங் வந்து ஒரு 2.5 மீட்டர் வாங்கிக்கணும். ஸோ அவ்வளோதான் பாருங்கள். இப்படி வச்ச பிறகு சேம் வந்து அதே வந்துருக்கு. ஸோ இதில் வந்து நமக்கு ஷைனிங் சைடு எது அப்படின்றத பார்த்துட்டு ஷைனிங் சைடு வந்து டவுன் போகிற மாதிரி வைக்கணும். அப்போ தான் நம்ம அந்த அயன் பண்ணும்போது அந்த கம் வந்து கரெக்டாக போய் உட்காரும். ஸோ நம்ம இந்த நெக் டிசைன்ஸ்லாம் நம்ம பண்ணும்போது எப்பயும் வந்து கொஞ்சம் பொறுமையாகவும் ஸ்லோவாகவும் பண்ணால் தான். ஸோ கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணும்போது தான், ஏன்னா வந்து நமக்கு நெக்கு தான் வந்து அட்ராக்டிவான ஒரு இது. ஸோ இப்போ வந்து இங்கே நெக் வந்து 6 நம்ம எவ்வளோ விட்டோம், 6 விட்டோம்ல ஷோல்டரு. ஸோ அந்த 6 இன்ச்சஸ் இருக்கா அப்படின்றத நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம அந்த டிசைனை வந்து இந்த மேலே வைக்கும்போது சம்டைம்ஸ் ரொம்ப குறுகலாக வச்சுருவோம், இல்லை ரொம்ப சம்டைம்ஸ் வந்து ஒய்டாக வச்சுருவோம். அதே வந்து 6.5 அப்படிலாம் போயிடுச்சுனாக்கா அந்த ட்ரெஸ்ஸில் வைக்கும்போது நமக்கு அது வந்து கரெக்டாக செட் ஆகாது. ஸோ அதனால் இந்த மாதிரி பொறுமையாக வச்சு நீட்டாக அயன் பண்ணிவிட்டு, ஸோ அது அவுட்டரில் வந்து ஒரு 1/2 இன்ச்சு விட்டால் போதும் கிளாத்து. ஏன்னா அதை வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணணும். மடித்து ஸ்டிச் பண்ண பிறகு தான் வந்து நம்ம ஸ்டிச் அண்ட் டேர்ன் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஹெம்மிங் பண்ணுவோம். ஓகேவா? இவ்வளோ தான் ப்ராசஸ் ஆக்சுவலி இது. பட் ப்ராசஸ் வந்து சின்னது தான். பட் ஸ்டிச்சிங்கில் வந்து கான்சன்ட்ரேட்டோடு பண்ணணும். கட்டிங் வந்து இப்போ நம்ம வந்து மெயின் ஃபேப்ரிக் கட் பண்ணுறது ஓகே. மெயின் ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் டிசைன்ஸ் வந்து எப்படி பண்ணாலும் அதை வச்சு தான் வந்து நம்ம வந்து ஃப்யூசிங்னா கேன்வாஸ் அதை கட் பண்ணுவோம். ஸோ அதனால் மெயின் ஃபேப்ரிக்கை பார்த்து அப்படியே வந்து கேன்வாஸ் கட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கணும். அவ்வளோதான் பாருங்கள். இது எல்லாத்தையும் வச்சு மடித்து தைச்சிட்டு நீட்டாக வந்து அது எல்லாத்தையும் அது மேலே வச்சு மடித்து தைச்சிட வேண்டியதுதான். ஏன்னா ஃப்யூசிங் நீங்கள் கட் பண்ணும்போது அந்த டிசைனை விட கொஞ்சம் ஜாஸ்தியோ இல்லை கொஞ்சம் சின்னதாக வந்துச்சுனாவோ அந்த ட்ரெஸ்ஸில் வச்சு நம்ம தைக்கும்போது அது கண்டிப்பாக மேட்ச் ஆகாது. அந்த மாதிரி வந்து பிகினர்ஸ்க்கு நிறைய வாட்டி ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஆச்சுன்னா ஓகே, நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட்டு இன்னொரு பீஸ் எடுத்துக்கிட்டு இதே மாதிரி கொஞ்சம் வந்து அந்த துணியோ இல்லை ஃப்யூசிங்கோ நமக்கு ஜாஸ்தியாக செலவாகும், அவ்வளோதான். அப்புறமா நம்ம இது மடித்து ஸ்டிச் பண்ண பிறகு உள்ளே இந்த மாதிரி எக்ஸாக்டாக வந்து கட் பண்ணிப்போம். ஸோ சில பேர் வந்து 1/2 இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங் அலவன்சஸ்ன்ட்டு உள்ளேயே விடுவாங்க. ஸோ என்னோடய மெத்தடில் வந்து நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதுக்கே வந்து நம்ம ஃப்யூசிங் அது ஏன் அந்த மாதிரி விடுறாங்கன்னா, ஹார்டான கேன்வாஸ் போடும்போது அவங்களால வந்து ஸ்டிச் அண்ட் டேர்ன் பண்ண வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம மைக்ரோ டாட் போட்டுக்கிறதால அந்த ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து நீட்டாக வந்து கட் பண்ணிக்க வேண்டியதுதான், சேம் டு சேம். ஸோ ஒரு 2 பாயிண்ட் கூட ஜாஸ்தியாகவோ 2 பாயிண்ட் கூட கம்மியாகவோ இல்லாமல் அதில் என்ன இருக்கோ அப்படியே வந்து கட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ தான் மெயின் ஃபேப்ரிக்கு. இப்போ மெயின் ஃபேப்ரிக்கில் நம்ம வச்சு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணி டேர்ன் பண்ண போகிறோம். அந்த ஸ்டிச்சிங் வந்து அந்த கார்னர் டு கார்னர் வந்து நீட்டாக வரணும் அப்படின்றதால வந்து நம்ம ஒரு பின்னிங் பண்ணிக்கிறோம். ஒரு பெல் பின்ஸ் வச்சு ஒரு பின் பண்ணிட்டிங்கன்னா அது கொஞ்சம் வந்து மூவ் ஆகாமல் இருக்கும். எல்லா கார்னருக்கும் ஆப்போசிட் வந்து 2 பாயிண்ட் எக்ஸாக்டாக நிறுத்தணும். 2 பாயிண்ட் மீன்ஸ் என்னென்னா 1/4 இன்ச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மெஷர்மெண்ட் டேப்பில் பார்த்திங்கன்னா 2 லைன் வரும்ல, அதுதான் வந்து 2 பாயிண்ட். அதை வந்து நம்ம 1/4 இன்ச்சு அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்டிச் பண்ணும்போது நம்மளோட கை எல்லாம் வந்து ரொம்ப கரெக்டான ஹோல்டிங்கில் இருக்கணும். கொஞ்சம் வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு இதில் வந்து மிஸ் ஆகிடும். அதனால் அந்த ஷேப்லாம் நம்ம வர வைக்கணுனாக்கா ரொம்ப கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணி தான் வந்து அதை ஸ்டிச்சிங் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போ இதில் பண்ணும்போது நமக்கு அங்கே லைட் வருது மிஷின்லேயே. ஸோ அதனால் வந்து சம்டைம்ஸ் வந்து அவ்வளோ லைட் இருக்கிறதால கிளியராக தெரியாமல் கூட போகலாம். உங்களுக்கு இன்னும் க்ளீனாக தெரியணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து க்ளீனாக தெரியும்.
ஏன்னா அந்த லைட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண முடியாது. அந்த லைட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்போ தான் அது இருந்தால் தான். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய நெக் டிசைன்ஸ்லாம் வந்து போகிற வீடியோவில் வருது. ஸோ கண்டிப்பாக வந்து எப்பயுமே வந்து ஒரே டிசைன்ஸே வந்து போடாமல் டிஃப்ரெண்ட்டான நெக் டிசைன்ஸ் வந்து ட்ரை பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். அதே டைமில் அந்த நெக் டிசைன்ஸோட மெஷர்மெண்ட்டோடு நம்ம வந்து டீச் பண்ணுறதால உங்களுக்கு அந்த ட்ராயிங் வந்து ரொம்ப நீட்டாகவே வரும். ஸோ ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு போட்டு வரலனா கூட ஒரு நார்மலாக சேம் நம்மளோட பென்லேயே, நம்ம நோட் பென்லேயே வந்து 3 3 இன்ச்சஸ் விருத்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்கொயர்க்குள்ளே நம்ம வந்து அந்த ட்ராயிங்கை ஃபஸ்ட்டு 2 டைம்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம கிளாத்தில் பண்ணும்போது வந்து கொஞ்சம் மிஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ கான்ஃபிடென்ஸாக பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நம்ம டேர்னிங்லாம் ஒரு ஒரு வாட்டியும் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் நம்ம வந்து பண்ண முடியும். டக்கு டக்குன்னு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிட முடியாது. கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணாலும் நீட்டாக அப்புறமா ஃபினிஷ் ஆச்சுன்னா நீட்டாக வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இப்போ வந்து எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த மேலே வந்து அந்த ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கிறது வந்து கரெக்டாக க்ரிப்பாக நிற்குமா இல்லை ஃபோல்ட் ஆகிடுமா அப்படின்றது ஒரு பயம் இருக்கும். இது இப்போ கார்னர் டு கார்னர் வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு நீட்டாக வந்து டர்னிங் ஆகிறதுக்கு கார்னர் டு கார்னர் அப்புறமா வந்து ஸ்லிட் போட்டுக்கணும். நார்மல் ஃப்ளாட் பிளேஸ்லலாம் நார்மல் ஸ்லிட் போட்டுக்கணும். ஸோ அந்த ட்ரையாங்கிள் ஷேப் வந்து நம்ம யூஸ் பண்ணுற கிளாத் மேலே. ஸோ இப்போ இது காட்டன் அப்படின்றதால நான் காட்டனில் காமிச்சிருக்கேன். இதே ரொம்ப ஷிஃபான் அப்படி அந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாக்கா அது வெயிட்டு வந்து தாங்காமல் டக்குன்னு ஃபோல்ட் ஆகிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். எந்த டிசைனுமே வந்து ஃபேப்ரிக்குக்கும் வந்து சம்மந்தப்பட்டது தான். ஸோ நம்ம வந்து எல்லா டிசைனுமே எல்லா ஃபேப்ரிக்கும் சூட் ஆகும்னு சொல்ல முடியாது. இப்போ பாருங்கள், இது கார்னர் டு கார்னர் ஃபினிஷிங் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ கார்னர் டு கார்னர் வந்து க்ளீனாக வந்து எடுக்கணும் அப்படின்னா நம்ம நீடிலோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு நல்லா வந்து அந்த கார்னரை வந்து ட்ரிம் பண்ணி விடலாம். ஸோ இதை வந்து நம்ம இதில் வந்து டீச் பண்ணுறது பக்கத்தில் இருந்தால் நம்ம டீச் பண்ண முடியும். அப்படியே இல்லைனாக்கா நீங்கள் வந்து பார்க்க பார்க்க வந்து உங்களுக்கு வந்து அது ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ நார்மலான டைமில் வந்து நான் சும்மா வேஸ்ட்டான கிளாத்தில் வந்து இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பார்த்தா கண்டிப்பாக வந்து நீட்டாக வரும்.
பாருங்கள், இப்போ எல்லாமே உல்ட்டா எடுத்தாச்சு. இப்போ நல்லா வந்து நம்மளோட நெயிலே வந்து ரஃப் பண்ணி விட்டாக்கா அது நல்லா ஷார்ப்பாக வந்து அப்படியே செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறமும் நமக்கு வந்து வேணும்னா மேலே வந்து இன்னொரு ஸ்டிச்சு வந்து ஃப்ளாட் ஸ்டிச்சு போட்டுக்கலாம். அப்போ வந்து அது எத்தனை வாஷ் ஆனாலுமே வந்து நீட்டாக இருக்கும். ஆக்சுவலி சில பேருக்கு வந்து இந்த ஃப்ளாட் ஸ்டிச் வந்து விருப்பப்பட மாட்டாங்க, ஏன்னா மேலே வந்து தையல் வரதால். ஸோ நம்ம கொஞ்சம் லாங் ஸ்டே ஆகணுன்னாக்கா நம்ம அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். அப்படி வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுனாக்கா நம்ம வந்து அப்படியே விட்டுட்டு பின்னாடி வந்து ஹெம்மிங் பண்ணிக்கலாம். ஸோ இதே டிசைன்லேயே வந்து இதுக்குள்ளே வந்து ஃபில்லிங் பண்ணுறது, நம்ம எப்படி ஒரு ட்ராயிங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஃபேப்ரிக்லேயும் வந்து நம்ம க்ரியேட்டிவ் வந்து காமிக்க முடியும். ஸோ இப்போ இந்த மாதிரி அந்த ஸ்கொயர் பிளேஸில் வந்து நம்ம ஃபில்லிங் பண்ணுறது, நாட் கொடுக்கறது, ஆப்போசிட் not கொடுக்கறது, அப்புறம் இதுலேயே வந்து போக்லி பட்டன் வந்து ஒரு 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 லேயரில் மட்டும் கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி நம்மளோட க்ரியேட்டிவ் வந்து நம்ம வந்து இதில் இன்ஸ்டிடியூட் பண்ணி நல்லா சூப்பராக வந்து பண்ண முடியும். ஸோ எதுவுமே வேணாம், ப்ளைனாக இருந்தாலும் அது ப்ளைனாகவும் நல்லா தான் இருக்கும். ஸோ இதுவே வந்து எக்ஸ்பென்சிவ் கிளாத்து மிக்ஸ் மேட்ச் பண்ணும்போது அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து நம்ம மிக்ஸ் மேட்ச் பண்ணலாம். ஸோ இது வந்து நார்மல் காட்டன் ரஃப் யூஸ்க்கு தான் அப்படின்னு சொன்னாக்கா ஸோ அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஷாப்லலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா டிசைன் சொன்னாவே டிசைனுக்கு தகுந்த மாதிரி 100 150 எக்ஸ்ட்ரா வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்குலாம் வந்து டைம் டேக்கன் தான். நம்ம என்ன தான் நம்மளே வந்து கற்றுக்கிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போ வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கேட்குற டிசைனுக்கெலாம் வந்து ஸ்டிச்சிங் சார்ஜஸ் இல்லாமல் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ மினிமம் வந்து 75 ருபீஸ்லேருந்து சார்ஜ் பண்ணுவாங்க டிசைனுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவள் தான் பாருங்கள், எல்லாத்து மேலேயும் ஒரு ஃப்ளாட் ஸ்டிச் போச்சு. நீட்டாக வந்து ஒரு ஐரன் பண்ணிட்டு பின்னாடி வந்து ஹெம்மிங் பண்ணிட்டா க்ரிப்பாக வந்து நெக் டிசைன்ஸ் நின்றுடும். ஸோ ஃப்யூசிங் இல்லாமல் பண்ணால் நல்லாவே இருக்காது, ரொம்ப நாளைக்கு வந்து ஸ்டே ஆகாது, அப்பப்போ ஃபோல்ட் ஆகிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரியே நிறைய நெக் டிசைன்ஸு, ஸ்லீவ் டிசைன்ஸ் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்து புதுசாக வந்து கற்றுக்கணும், நம்மளது பேட்டர்ன்ஸும் வருது. ஸோ நிறைய பேட்டர்ன் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ண முடியறதில்ல, ஏன்னா நம்மளோட பேட்டர்ன் மேக்கிங் கொஞ்சம் லாங் ப்ராசஸ் அப்படின்றதால. அதனால் வந்து நார்மல் டெய்லரிங் கற்றுக்கிறவங்களுக்கு நெக் டிசைன்ஸ் இங்கே பாருங்கள், இந்த பேக் சைடு தான் நம்ம எம்மிங் பண்ணிக்கணும். நெக் டிசைன்ஸ்லாம் வந்து நம்ம அப்படியே டீச் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதுக்குள்ளே உங்களுக்கு என்னென்ன ஐடியா தோணுதோ, என்னென்ன காம்பினேஷன் கிளாத் தோணுதோ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம்.